ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நாளைக்கு கிருஷ்ணாஷ்டமி இல்லையா? ஏதோ யூடியூப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு அடித்து பார்த்தேன். இல்லை தெலுங்கில் வந்து ஒரு ஆன்மீகத்தை பற்றி ஒரு லேடி பேசுவாங்க. அவங்க பேர் வந்து நந்தூரி ஹேமா மாலினின்ட்டு ரொம்ப நல்லா பேசுவாங்க. அவங்க கிருஷ்ணாஷ்டமியை பற்றி சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னு போட்டு கேட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது இந்த விஷயம். தமிழில் யாராவது சொன்னாங்களா என்னன்னு தெரில, இருந்தாலும் எனக்கு இது புதுசாக இருக்குது, சரி சொல்லுவோன்ட்டு சொன்னேன். வந்து அன்னைக்கு வந்து கிருஷ்ணனோட பிறந்த நாள் அப்படிங்கும்போது யசோதை வந்து டெலிவரி ஆன உடம்பு இல்லையா, அதனால் அதுக்கு உரம் மருந்து ஏதோ சொல்லுவாங்க, அது வந்து பிரசாதமாக வைக்கணுமா. நாளைக்கு நைவேத்தியம் பண்ணும்போது நம்ம முறுக்கு சீடை அந்த அவல் இதெல்லாம் வைக்கிற மாதிரி இந்த பிரசா இந்த மருந்தையும் வந்து பிரசாதமாக வைக்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. கேட்குறதுக்கு நல்லா இருக்குல்ல, தமாஷா கூட இருக்குது. அது வந்து என்னென்ன ஐட்டம்னு சொன்னாங்க. அந்த நம்ம ரசத்துக்கு போடுவாங்க பாருங்கள், தனியா, மிளகு, ஜீரகம், அதோட வந்து சுக்கு, இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன். தனியா ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சுக்கு ஒரு ஸ்பூனு. அது இல்லாமல் ஓமம் இருக்குது பாருங்கள், அது ரெண்டு ஸ்பூனு, அது ஓமம் ரெண்டு ஸ்பூனு. அப்போ இதெல்லாம் போட்டுட்டு வாணலில் சிம்மில் வச்சு பித்தளை பாத்திரத்தில் தான் வறுக்கணுமா. ஏன்னா அது நெய்வேத்தியங்கும்போது ஸ்டீலில் சமைக்கக்கூடாதான், பித்தளை பாத்திரத்தில் வறுத்து இது கூட வந்து கொஞ்சோண்டு கடுக்காயில் வந்து ஒரு கடுக்காயில் கொஞ்சோண்டு பீஸு அதையும் போட்டு வறுத்துடணுமா. ஃபுல் கடுக்காய் போட வேண்டிய இல்லையா, கொஞ்சமாக போட்டுக்கணுமா. அதையும் போட்டு இது எல்லாத்தையும் வறுத்துட்டு சிம்மில் வச்சு கருகாமல் நல்லபடியாக ரோஸ் கலரில் ப்ரௌன் கலரில் வறுத்துட்டு இந்த இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணிக்கணுமா. பண்ணிக்கிட்டு நான் என்னென்ன சொன்னேன், மிளகு, ஜீரகம், தனியா, அப்புறம் வந்து வா ஓமம், அப்புறம் வந்து இது சுக்கு, இது எல்லாத்தையும் கிட்டத்தட்ட அஞ்சு பொருள் வருதுன்னு நினைக்கிறேன். இந்த அஞ்சு பொருளையும் அப்புறம் இது கடுக்காய் ஆறு ஆறாயிடுது. இந்த ஆறு பொருள் போட்டு நல்லா பவுட்ரு பண்ண பிறகு நெய்யை வந்து அந்த வாணலில் ஊற்றிட்டு அந்த பித்தளை பாத்திரத்தில் போட்டுட்டு அதில் வந்து வெல்லத்தை போட்டு கொஞ்சம் பாகு வெல்லம் போட்டு கொஞ்சம் க கரைஞ்ச பிறகு இந்த பொடியையும் போட்டு நல்லா கிண்டி எடுத்திங்கன்னா பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி இருக்குது, நம்ம கமர்கட்டு சின்ன பிள்ளையில சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி கருப்பாக கமர்கட்டு மாதிரி இருக்குது. அதை வந்து கொஞ்சம் ஆறின பிறகு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அது நைவேத்தியமாக வந்து நாளைக்கு கிருஷ்ணாஷ்டமிக்கு வச்சுக்கணுமா. வச்சுக்கிட்டு ஒரு நாலஞ்சு நாள் இல்லை ஒரு வாரம் வரைக்கும் அந்த உருண்டையை வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்லாமா. ஏன்னா இது வந்து பாடிக்கு சூடு உண்டாக்குமா, அதனால் அதிகமாக சாப்பிட வேணாம். ஒரு ஒன் வீக் வரைக்கும் சாப்பிடுங்க. இது வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. வாதம், பித்தம், கபம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட சரி சமம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நாளைக்கு இது கிருஷ்ணாஷ்டமிங்கிறனால இந்த நான் வீடியோ வைக்கிறேன். முடிஞ்சவங்க அதை மாதிரி பண்ணி நீங்கள் நைவேத்தியமாக இஷ்டம் இருந்தால் வைங்க, வைக்காட்டியும் பரவாயில்ல, அது அவங்கவுங்க நம்பிக்கை தான். நீங்கள் செஞ்சு உங்களுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போனா வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இந்த வச்சு கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூனுங்கும் போது குறைச்ச அமௌண்ட்டு தான் வரும் செய்கிற அந்த பிரசாதங்கிறது. ஒரு நாலு நாள் சாப்பிட்டா வயிற்றுக்கு நல்லதுன்னு கூட நினச்சிக்கலாம். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.